குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். இன்று இந்த வீடியோவில் வரும் மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த குரு பெயர்ச்சியினால் பன்னிரண்டு ராசிகளுள் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வருடத்திற்கு, அதாவது பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தனக்காரகன் குருவால் பணமழை பொழியும். அதிர்ஷ்டம் கூரையை பீத்து கொண்டு கொட்டும் நேரம் இது, தவற விட்டு விடாதீர்கள். சரி, யார் அந்த அதிர்ஷ்டசாலிகள்? அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்களுள் நீங்களும் ஒருவரா? தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அந்த ஐந்து ராசிகள் என்னென்னவென்றால் ரிஷபம், கும்பம், தனுசு, துலாம் மற்றும் சிம்மம் ஆகியன ஆகும். கோச்சார குரு பகவான் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வருவது யோகமாகும். ஆம், இந்த குரு பெயர்ச்சியால் குரு பகவான் ரிஷப ராசிக்கு இரண்டிலும், கும்ப ராசிக்கு ஐந்திலும், தனுசு ராசிக்கு ஏழிலும், துலாம் ராசிக்கு ஒன்பதிலும் மற்றும் சிம்ம ராசிக்கு பதினொன்றிலும் வருகிறார். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் யோகம் தரும் இடத்தில் அமர்வதால் இவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பொற்காலம் ஆகும். குருவின் காரகத்துவங்களான திருமணம், குழந்தை பாக்கியம், மிகுந்த தனவரவு, பொன் பொருள் சேர்க்கை, ஆன்மீகத்தில் நாட்டம், பெரியோரை மதிக்கும் பண்பு, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் ஆகிய அனைத்தும் இவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். சரி, இனி இந்த ஐந்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களை விரிவாக காணலாம். ரிஷபம். ரிஷப ராசி அன்பர்களே, மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த குரு பெயர்ச்சியினால் உங்கள் ராசிக்கு இரண்டில் குரு பகவான் அமர்கிறார். இரண்டில் அமரும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு இந்த ஒரு வருடம், அதாவது மே பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தாராளமான பண வரவு உண்டு. பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு இந்த வருடம் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டாகும். போட்டித் தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருப்போருக்கு இந்த வருடம் தேர்வில் வெற்றி பெறும் வாய்ப்பு பிரகாசமாய் உள்ளது. உங்களின் இனிமையான பேச்சால் அனைவரையும் வசீகரிப்பீர்கள். எதிரிகளை வெல்லும் வல்லமை பெறுவீர்கள். கடன் பிரச்சனை தீரும். தொழில் அல்லது வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டு.
நோய் நொடிகள் நீங்கி உடல் நலம் சீராக இருக்கும். ஜென்ம குருவாக இதுவரை கொடுத்து வந்த அனைத்து தொந்தரவுகளும் நீங்கி உங்கள் வாழ்வில் சுபிக்ஷம் உண்டாகும். கும்பம். கும்பராசி அன்பர்களே, மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சியினால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்க்கிறார். நீண்ட காலமாக குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்களின் புகழ் ஓங்கும். நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் பொன்னாகும். பிள்ளைகளால் பேர் புகழ் பெருமை வந்து சேரும். உங்களின் தந்தைக்கு சிறப்பான காலம் இது. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. வெளியூர் அல்லது வெளிநாட்டு தொடர்பால் அல்லது பயணங்களால் ஆதாயம் உண்டு. தன லாபம் உண்டு. கும்பராசி அன்பர்களே, இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் பட்டு வந்த துயரிற்கெல்லாம் இது ஒரு நிம்மதி பெருமூச்சு விடும் ஆண்டாக அமையும் என்பதில் ஐயமில்லை. தனுசு. தனுசு ராசி அன்பர்களே, மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சியினால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் வீட்டையும் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த வருடம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு பேர் புகழ் பெருமை வந்து சேரும். இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. தாராளமான பண வரவு இருக்கும். தொழில் அல்லது வேலையில் சிறப்பான தன லாபம் உண்டு. உங்களின் வாழ்க்கை துணைவருக்கு சிறப்பான காலம் இது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டுத் தொழில் சிறப்பாக அமையும். தனுசு ராசி என்பவர்களுக்கு பேர் புகழோடு சேர்த்து பொன் பொருள் சேரும் அற்புதமான நேரம் இது. ஐஸ்வர்யம் உண்டாகும். துலாம். துலாம் ராசி அன்பர்களே, மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சியினால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியையும் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும் பார்க்கிறார். இந்த ஒரு வருட காலம் துலாம் ராசிக்கு பல அற்புதங்கள் நிகழும் ஆண்டாக அமையும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களின் தந்தைக்கு சிறப்பான காலம் இது. தந்தை வழி சொத்து மற்றும் சொந்தங்களால் ஆதாயம் உண்டு. நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இளைய சகோதரர்களுடன் இணக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பேர் புகழ் பெருமை வந்து சேரும். துலாம் ராசி என்பர்களே, உங்களின் பேர் புகழ் உயர்வதோடு பொன் பொருள் வசதி வாய்ப்புகள் சேரும் நேரம் இது. சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் கேது, அஷ்டம சனி, ஏழில் ராகு என அனைத்து கிரகங்களும் தோஷமுள்ள இடத்தில் அமர்ந்து பல துன்பங்களை தர காத்திருக்கும் இந்த சமயத்தில் பதினொன்றில் குரு அமர்வது உங்களுக்கு பெரும் ஆறுதல் ஆகும். மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து குரு பெயர்ச்சியினால் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றில் நின்று தனது ஐந்தாம் பார்வையாக உங்களின் மூன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார். உங்களின் முயற்சிகள் வெற்றி பெற உதவியாக இருக்கும். பிள்ளைகள் மற்றும் இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. திருமண தடைகள் விலகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை மேம்படும். கூட்டுத் தொழிலில் பெரிய சிக்கல் எதுவும் இருக்காது. இந்த ஒரு வருட காலம் குருவின் அருளால் சில நன்மைகள் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. சிம்மராசி அன்பர்களே, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் குருவின் அருளால் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் கைகூடும். உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஓரளவிற்கு நன்மைகளை தரும். மற்ற கிரகங்கள் ஏற்படுத்தும் காயங்களுக்கு அருமருந்தாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.